ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எப்படி இருக்கீங்க? பாருங்க, நானும் மாப்பிள்ளையும் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரு பேங்க் வேலையாக வந்தோம். சரி, போன டைம் வந்து இந்த காரு இதானதுனால வர முடியல. அப்புறம் இந்த டைம் வந்து சரி பேங்குக்கு வந்தாங்களா, சாமி பாட்டு கும்பிடாம போக முடியல. சரி நம்ம ப வேண்டுதல் பாக்கியெல்லாம் வந்து நிறைவேற்றிடலாம் அப்படின்னு மட்டும் இங்க வந்து காயெல்லாம் உரிச்சு எத்தனை காய் உரிச்சுக்கிறோம் பாருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மணி அடிக்கிற சத்தம் கேட்கல கோயிலில். ராஜ் அலங்காரம் பண்ணிக்கிறாங்க இன்னைக்கு வியாழக்கிழமைங்கிறதுனால. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒண்டி மணி வேண்டிக்கங்க. செம்மையாக அலங்காரம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்கு பாருங்க சாமி. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கோபிலேருந்து பங்களாபுதூர் போகிற வழியில் இருக்குது. ரெண்டு மா ரெண்டு மாதமாக போன மாதம் தள்ளி போச்சு. இந்த மாதம் வேண்டுதலுக்கும் பாருங்க ஒன்றாந்தேதி வர்றதுக்குள்ளே எப்படி தை கடவுள் கூட்டிகிட்டு வந்துட்டாருன்னு தான் நான் நினைக்கணும். ஏன் உண்மைதானே? அது மாப்பிள்ளை தான் மெ மெயினாக கும்பிடல கும்பிட்டே போயிடலாம் வந்திருக்கிறோம்ல அப்படின்ட்டு சொன்னேன்.
எப்பவுமே கேவலமாக போடாதீங்க கமெண்ட்ஸு.
ஆ ஆ கொஞ்சம் நல்லா தான் போடுங்க சாமி வீடியோவுக்காவது நல்லா கமெண்ட் பண்ணு.
நெகட்டிவாக
மாப்பிள்ளை ரொம்ப ஃபீல் பண்ணுறான்.
எல்லாம் பண்ணுற டைம் இல்லை. சரி, என்ன வாங்க சாமி.
சரி ஓகே. ஆ ம் நீங்களும் வேண்டிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வேண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கையும் முடைச்சாச்சு. இன்னைக்கு தான் சூப்பராக உடஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி நம்பி போயிட்டு இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் வயல் இப்போ தான் போட்டிருக்குறாங்க. தண்ணி போகுது பாருங்க. அன்னைக்கு வந்தப்ப தண்ணி இல்லை, இன்னைக்கு பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கும்னு வேண்டியாச்சு. இனிமேலாவது எல்லாம் நல்லதே நடக்கணும். ஒண்டி முடிப்பு தான் காப்பாற்றணும். சரிங்க, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.